Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையிலே ஏசாயா அறுபத்தி நான்காம் அதிகாரத்தின் மூன்றாம் வசனத்திலிருந்து தேவனுடைய பிரசன்னத்தினாலே அடுத்து நம்முடைய வாழ்க்கையிலே நடப்பது என்ன என்பதை நாம் பார்க்க போகிறோம். வாசிக்கலாம். ஏசாயா அறுபத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
நாங்கள் எதிர்பார்த்திராத பயங்கரமான காரியங்களை நீர் செய்தபோது நீர் இறங்கினீர், உமது சந்நிதியில் பர்வதங்கள் உருகி போயின.
ம் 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 ஓகே, இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நீர் இறங்கும் பொழுது உம்முடைய சந்நிதியில் அல்லது உம்முடைய பிரசன்னத்தில் என்ன நடக்குமாம்? மலைகள் எல்லாம் பர்வதங்கள் எல்லாம் உருகி போகும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆல்மோஸ்ட் வேதத்துல ஆறு முறை இந்த பர்வதங்கள் மலைகள் மெழுகு போல் உருகி போகும் என்று சொல்லி மறுபடியும் மறுபடியும் சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். மலைகள் என்றால் என்ன? வேதம் முழுவதிலும் மலைகள் என்பது தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே வரும் தடைகளை குறிக்கிறது. தேவனுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரிப்பதற்கு வரும் தடைகள், தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற சுதந்திரத்தை சுதந்திரிப்பதற்கு வரும் தடைகள், தேவனுடைய வார்த்தைகளை வாக்குத்தத்தங்களை பெறுவதற்கு வரக்கூடிய தடைகள், உங்க வாழ்க்கையில தேவன் நியமித்த எதையும் பெற்றுக்கொள்வதற்கு தடையாய் இருக்கிற எதுவும் ஒரு மலையாக பர்வதமாக எண்ணப்படுகிறது. அதற்கு காரணம் என்ன? ஏன் இந்த சிம்பாலிசம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மலைக்கு இருக்கக்கூடிய மூன்று தன்மைகள். ஒன்று அதனுடைய உயரம், ரெண்டாவது அதனுடைய பலன், மூன்றாவது அதனுடைய எதிர்க்க முடியாத அசைக்க முடியாத தன்மை. முதலாவது மலையினுடைய உயரம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அந்த மலையை வந்து இன்னைக்கு வந்து மனுஷன் வந்து கான்கோர் பண்றதுக்கு, மவுண்ட் எவரெஸ்ட்டை கான்கோர் பண்றதுக்கு மனுஷன்தான் போய் சாதிச்சிட்டானேன்னு சொன்னா கூட அந்த சிகரத்தை எட்டினவர்கள் வெகு சிலர். அண்ட் உண்மையை சொல்ல போனா மவுண்ட் எவரெஸ்டுடைய சிகரத்தை போய் எட்டுறதுக்குள்ள ஒருத்தன் சந்திக்கிற ட்ராமா வந்து பயங்கரம். ஏன்னா அவன் போற வழியில நிறைய செத்த சடலங்கள் இருக்கும். யாருடைய செத்த சடலங்கள்னா, அவனுக்கு முன் அந்த சிகரத்தை எட்ட எண்ணம் கொண்ட பிரயாசப்பட்ட பலர் அந்த மலையின் பனியில உறைந்து கிடப்பதை அவன் பார்த்துட்டு தான் ஏறணும். ரைட்? இப்போ எவ்வளவோ டெக்னாலஜி முன்னேறிடுச்சு, எவ்வளவோ நமக்கு we have so much of facilities. ஆனால் இன்னைக்கு கூட அந்த மலையில செத்து கிடக்கிற உறைந்து கிடக்கிற அந்த சடலங்களை கூட இறக்குறதுக்கு நம்ம வழி பார்க்கல. புரியுதா உங்களுக்கு? அப்போ காரணம் என்ன? அந்த ஹைட்ல இருந்து கொண்டாடுறது first of all big difficulty, second அதுக்கு ஆகிற செலவு ஏகப்பட்டது என்று சொல்லித்தான் அப்படியே விட்டு வைத்திருக்கிறார்களாம். அப்ப அந்த மலையினுடைய உயரம் ஒரு மனிதனை சேலஞ்ச் பண்ணக்கூடியதா இருக்குது. ரெண்டாவதாக அதனுடைய ஸ்ட்ரென்த். இப்போ நீங்க வீடு கட்ட போறீங்கன்னா ஒரு கோடரி எடுத்துட்டு போயிட்டு நீங்களா வந்து நிலத்தை வந்து என்ன செய்யலாம், ஈஸியா இருக்கிற நிலத்தை இடிச்சு தோண்டி எடுக்கலாம். ஆனா ஒரு மலையை உங்களால குடஞ்சி எடுக்க முடியுமா? முடியாது. எவ்வளவோ விஞ்ஞானத்தின் முன்னேற்றம் இருந்தாலும் அந்த மலையில ஒரு பாதையை கொடைஞ்சி எடுக்கிறது இன்னைக்கு மனுஷனுக்கு எவ்வளோ கஷ்டமான காரியமா இருக்குது. யோசித்து பாருங்க. டனல் போடுறதெல்லாம் பெரிய பெரிய மெஷினரி வச்சு அதுக்கு பல காரியங்களை யோசித்து யூகித்து ஒரு மனிதன் செய்யாவிட்டால் அதுல பல ஆபத்துக்கள் நிறைந்திருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அடுத்தது, மலைகள் இருக்கிற இடத்துல மேகம் வருது. மேகம் வந்து நான் வானத்திலிருந்து தண்ணீரை சுமந்து வர்றேன், நீ நவுறு என் வழியை விட்டுன்னு சொன்னா மலை நவுந்துருமா? இல்லை. அந்த மலையினால மேகம் என்ன செய்ய வேண்டியதா இருக்கு? தன் தண்ணீரை இறக்கி விட்டு தன்னை லகுவாக்கி கொண்டு அந்த மலையை தாண்டி போனாதான் மேகத்துக்கு மலையை தாண்ட முடியுது. அதனால்தான் இன்னைக்கு நம்ம வந்து சொல்றோம், இந்த மலைகள் என்று நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கடக்க முடியாத, எதிர்கொள்ள முடியாத, ஜெயிக்க முடியாத தடைகளாய் நிற்கும் காரியங்கள் தான் இந்த மலைகள். ஆனா வேதம் ரொம்ப அழகா சொல்லுது, இந்த மலைகளை நீ டேக்கிள் பண்றதுக்கு உனக்கு எதுவும் தேவையில்லை, டைனமைட் தேவையில்லை, நீங்க எந்த விதமான பெரிய மெஷினரியும் எடுத்துக்கொண்டு போக தேவையில்லை, ஆண்டவருடைய பிரசன்னம் வந்தா போதும், அது மெழுகு போல உருகி போயிடும். அல்லேலூயா. ஆண்டவர் தூதர்களை கூப்பிட்டுப்பா போப்பா, இந்த மலை என் பிள்ளையுடைய வழியில நிக்குது, போய் கொஞ்சம் அந்த அடிச்சு நொறுக்குன்னு தூதர்களை அனுப்புகிறது இல்ல. அவர் பலவான்களை தேடுவதில்லை. அவருடைய பிரசன்னம் ஒன்று மாத்திரம் போதும், நம்முடைய பாதையில இருக்கிற எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்கி உடைத்து போடுவதற்கு. அல்லேலூயா. எவ்வளவு அருமையா இருக்குல்ல? ஓகே, சரி, முதலாவது நம்மளை பார்த்துருவோம். நமக்கு திருப்தி அடைஞ்சா நம்ம வயிறு நிரம்பினாதான் அடுத்தது இல்லையா? ஸோ முதல்ல நம்ம வாழ்க்கைக்கு எப்படி ஆண்டவர் கிரியை செய்வார், என்ன கிரியை செய்வார் வாசிக்கலாம். ஏசாயா அறுபத்தி நான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வசனங்கள் வரைக்கும். Isaiah chapter sixty four verses one to three.
ஆ உமது நாமத்தை சத்துருக்களுக்கு தெரிய பண்ணுவதற்கும் ஜாதிகள் உம்முடைய சந்நிதிக்கு முன்பாக தத்தளிப்பதற்கும் தேவரீர் வானங்களை கிழித்திறங்கி உருக்கும் அக்கினி எரியுமா போலவும் அக்கினி தண்ணீரை பொங்க பண்ணுமா போலவும் பர்வதங்கள் உமக்கு முன்பாக உருகும்படி செய்யும்.
ம் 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 ம்
நாங்கள் எதிர்பார்த்திராத பயங்கரமான காரியங்களை நீர் செய்தபோது நீர் இறங்கினீர், உமது சந்நிதியில் பர்வதங்கள் உருகி போயின.
ம் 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 ஓகே, இப்போ இந்த வசனங்களுடைய பின்னணியை நம்ம பார்க்கணும். ஏன்னா இங்க கடைசியா சொல்றார், உம்முடைய சந்நிதியில் பர்வதங்கள் உருகி போயின. ரைட்? இப்போ பின்னணி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வசனங்கள் நமக்கு பார்த்தாலே தெரியும் இது ஒரு ஜெபம். ரைட்? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல இருக்கு. ஆனா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல இது என்னவா இருக்கு? ஒரு ஜெபம். அங்க இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன ஜெபிக்கிறாங்க அப்படின்னா, அந்த முதல் ரெண்டு வசனத்துல பார்க்கும் பொழுது, ஆண்டவரே எங்க சூழ்நிலை சரியில்லை, எங்க சூழ்நிலைக்குள்ள நீர் என்ன செய்யணும்? பலமாய் இறங்கணும் ஆண்டவரே, நீர் அற்புதம் செய்கிற விதமாய் எங்களுடைய சூழ்நிலைக்குள்ள இறங்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. ப்ரீவியஸ் சாப்டர் போனீங்கன்னா, ஏசாயா அறுபத்தி மூன்று பதினைந்துக்கு போனீங்கன்னா, அங்க அவர்களுடைய சுச்சுவேஷன், அந்த அறுபத்தி மூன்றுல அவங்களுடைய சூழ்நிலையை விவரிக்கும் போது ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலை, ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை, நெருக்கமான சூழ்நிலை. எங்களால இந்த சூழ்நிலையில எங்கேயும் போக முடியல ஆண்டவரே, எங்க போவோம்? கடைசியில உம்மைதான் நோக்கி கூப்பிடுவோம். இன் அதர் வேர்ட்ஸ், நீங்க இறங்கி வந்து உங்க பிரச்சனை இறங்கி வந்துட்டா நீர் செய்யற காரியம் எப்படிப்பட்ட காரியம்? மூன்றாவது வசனம் திரும்ப வாசிமா, அறுபத்தி நாலு மூணு.
நாங்கள் எதிர்பார்த்திராத பயங்கரமான காரியங்களை நீர் செய்தபோது நீர் இறங்கினீர், உமது சந்நிதியில் பர்வதங்கள் உருகி போயின.
ஆ ம் ஓகே, என்ன சொல்றாங்க? ஆண்டவரே நாங்க எதிர்பாராத பயங்கரமான காரியங்கள். அந்த எதிர்பாராத வார்த்தைக்கு வரேன். ஆனா ஆண்டவர் இறங்கி வந்து செய்யும் போது எப்படி செய்யறாரு? பயங்கரமான காரியங்கள். அந்த அக்கினி எரியுமா போல இருக்கிற பிரச்சனை இறங்கி வரும்போது தண்ணீர் என்ன செய்யுமா? கொந்தளிக்க ஆரம்பிச்சிருமா, கொப்பளிக்க ஆரம்பிச்சிருமா. தண்ணியை சாதாரணமா பாத்திரத்துல தூக்கி வச்சீங்கன்னா அது உங்க அட்டென்ஷனை ட்ரா பண்ண போறதே இல்லை. ஆனா அடுப்புல வச்சுக்கிட்டு, அம்மாமாருக்கு தெரியும், சமைக்கிறவங்களுக்கு தெரியும், அடுப்புல வச்சுட்டு கொஞ்ச நேரம் அந்த பக்கம் போயிட்டு இது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா என்ன செய்வோம்? ஓடி வருவோம். ஏன்? அடுத்தது பொங்கி கீழே இருக்கிறதெல்லாத்தையும் அணைச்சி விட்டுரும். அதனால வேகமா ஓடி வரும். எப்படி அந்த ஒரு கொதிக்கிற கொப்பளிக்கிற தண்ணீர் நம்முடைய அட்டென்ஷனை ட்ரா பண்ணுதோ, அப்படி கர்த்தர் பயங்கரமான காரியங்களை செய்யும் பொழுது என்ன நடக்குமா? ஜாதி ஜனங்களுடைய அட்டென்ஷன் உங்க பக்கமா திருப்பப்படுமா? அல்லேலூயா. கர்த்தர் பயங்கரமான காரியங்களை செய்றாரு. உங்க வாழ்க்கையில கடக்க முடியாத தடைகளை, உங்களை எதிர்த்து நிற்கிற மகா பெரிய தடைகளை கர்த்தர் உடைக்கும் போது அக்கினி மெழுகை உருக பண்ணுகிறது போல தடைகள் உருகி போகும்போது ஜனங்கள் திரும்பி பார்ப்பார்கள். ஹல்லேலூயா.
ரெண்டாவது காரியத்துக்கு வர போறேன். ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். நாகூம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
அவர் சமூகத்தில் பர்வதங்கள் அதிர்ந்து மலைகள் கரைந்து போகும்.
ம் ம்
அவர் பிரசன்னத்தினால் பூமியும் பூச்சக்கரமும் அதில் குடியிருக்கிற அனைவரோடும் எடுபட்டு போம்.
ம் ஓகே, இப்போ இங்க ஆண்டவர் இந்த வார்த்தை எங்க சொல்றாருன்னா, நினிவேயை குறித்த சொல்ல சொல்லப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனத்துல இந்த வார்த்தையை சொல்றார். நீங்க Nahum one one, Nahum chapter one and verse one, நாகூம் ஒன்னு ஒன்னு வாசித்தீங்கன்னா அதுல இருக்கு, தெளிவா இருக்கு. நினிவேயை குறித்த பாரம் இருக்காமா? இருக்கு இல்லையா? நினிவேயை குறித்த பாரம். நினவே என்று சொன்ன உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? யார் ஞாபகம் வர்றா உங்களுக்கு? யோனா. கரெக்டா? யோனாவை ஆண்டவர் என்ன பண்ணாரு? இந்த தீர்க்க தரிசனம் எழுதப்படும் பல ஆண்டுகளுக்கு முன்பதாக தேவன் யோனாவை நினவேக்கு அனுப்பினார். யோனா போய் ஜனங்களுக்கு அவருடைய பாவத்தை தெரிவித்தான். அவன் அறிவித்த பொழுது, இந்த மாதிரி நியாய தீர்ப்பு வரப்போது, உங்க பாவத்து நிமித்தமா நியாய தீர்ப்பு வரப்போகுதுன்னு அவன் சொன்ன உடனே தேவன் என்ன செய்யறாரு? அந்த ஜனங்களுடைய இருதயங்களுக்குள்ள இந்த வார்த்தையை அனுப்புன உடனே அந்த ஜனங்கள் உடனே ரெட்டுடுத்தி சாம்பல் உட்காந்து மனம் திரும்பினாங்களாம். கரெக்ட்? அதானே நடந்தது? மனம் திரும்பிட்டாங்க. ஆனா மனம் திரும்பினவங்க மடையனுங்களை மாதிரி மறுபடியும் இருக்கிற பாவத்தை விட பயங்கரமான கொடூரமான பாவத்துக்கு போனானுங்களாம். இப்ப என்ன ஆகுது? முத முறை ஆண்டவர் வார்த்தை அனுப்புகிறார். அவர் சொல்றாரு, தீர்க்கதரிசி அனுப்புறாரு, நீ செய்துட்டு இருக்க பாவத்துக்கு அழிவுதான்ப்பா வரும், மனம் திரும்புன்னு வார்த்தை அனுப்புனாரு. மனம் திரும்பிட்டாங்க. ரெண்டாவது முறை மனம் திரும்புதல்ல இருந்து மனம் திரும்பி இவன் கேடுகட்ட வழிக்கு போன உடனே ஆண்டவர் என்ன செய்யறாரு? இப்போ no chance at all, second chance என்பது இல்லை. ஆண்டவர் என்ன சொல்றாரு? நான் அப்போ உனக்கு சான்ஸ் கொடுத்த ரிப்பெண்ட் பண்றதுக்கு, நீ மனம் திரும்பிட்டு திரும்ப பழைய பாவத்துக்கே போனதுனால இந்த முறை நோ சான்ஸ் டு ரிப்பெண்ட், நியாய தீர்ப்பு வருகிறது. தயவு செய்து ஞாபகம் வச்சுக்கோங்க. எஸ்பெஷலி தேவனுடைய பிள்ளைகள், நினவேக்கே ஒரு சான்ஸ் தான் கொடுக்கப்பட்டதுன்னா உங்களுக்கு எனக்கும் பல முறை ஆண்டவர் சொல்ல போறதில்லை. நம்ம எல்லாரும் என்ன தெரியுமா பண்றோம்? கிருபை இருக்குன்றதுனால ஆ ஆண்டவர் தான் அடிக்கிறது இல்லை, கிருபை இருக்கு, கிருபை எங்களை காக்குதுன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அதே தப்பை பண்றோம். ரப்பர் பேண்டை இழுத்தீங்கன்னா என்னங்க ஆகும்?
ரப்பர் பேண்ட் இழுத்து இழுத்தீங்கன்னா என்ன ஆகும்? எக்ஸ்பேண்ட் ஆகும். எக்ஸ்பேண்ட் ஆயிட்டே போகும். நீங்களும் இழுத்துக்கிட்டே போறீங்க. ஒரு பாயிண்ட் வந்த உடனே என்ன ஆகும்? பட்டுன்னு தெரிச்சு கையில படுற அடி, அது ஞாபகம் இருக்கிறதுனால என்ன பண்ண மாட்டீங்க, அந்த அளவுக்கு போக மாட்டீங்க. தயவுசெய்து ஞாபகம் வச்சுக்கோங்க, தேவனுடைய நியாய தீர்ப்பு ஒரு தடவை தான் வரும். அதோட நம்ம கதை முடிஞ்சிரும். மனம் திரும்ப தேவனுடைய ஆவியானவர் ஏவும் போது திரும்பிருங்க. Don't stretch God's grace. தேவனுடைய கிருபையை மட்டும் இழுத்துக்கிட்டு போகாதீங்க. கிருபை இருக்கு, கிருபை இருக்கு, கிருபை இருக்குன்னு சொல்லிட்டு இழுத்துக்கிட்டே போனீங்கன்னா அந்த கிருபைக்கும் ஒரு எல்லை இருக்கு அப்படின்றத மறந்துடாதீங்க. மனம் திரும்பாவிட்டால் அந்த கிருபை என்ன செய்யும்? முடிவு முடிவுக்கு வந்துடும். இழுத்த ரப்பர் பேண்ட் ஒட்டஞ்சு கையில பட்டுன்னு தெரிக்கிற மாதிரி நியாய தீர்ப்பு வரும். இப்ப ஆண்டவர் அதை தான் சொல்றாரு, அந்த நியாய தீர்ப்பை ஒருத்தனாலும் தடுத்து நிறுத்த முடியாது. புரியுதா உங்களுக்கு? தேவ பிரசன்னம் வந்துட்டா நியாய தீர்ப்ப ஒருத்தனாலையும் தடுத்து நிறுத்த முடியாது. நியாய தீர்ப்பு அப்படின்னு சொல்லும்போது நியாய தீர்ப்பு யாருக்கு? ஏன்னா நியாய தீர்ப்பை எடுத்து பேசினாலே இன்னைக்கு கிருபையின் சுவிசேஷம். சில ஆட்கள் இருக்காங்க, கிருபையின் சுவிசேஷத்தை பேசுனீங்கன்னா ஆ இவங்க ப்ராஸ்பெரிட்டி காஸ்பல் பேசுறாங்க, அல்ட்ரா கிரேஸ் டாக்டர்னு பேசுறாங்கன்னுவாங்க. அடுத்த பக்கம் போனீங்கன்னா என்ன சொல்லுவான், நம்ம நியாய தீர்ப்புன்னு சொல்லிட்டா ஆ கிருபையை பத்தி பேசாம இவங்க நியாய தீர்ப்பை பத்தி பேசுறாங்க. நல்லா கவனிங்க, உலகத்துல ரெண்டு விதமான மக்கள் இருக்காங்க. ஒண்ணு தேவனை அறிந்தவர்கள், இன்னொரு பகுதி தேவனை அறியாதவர்கள். ஓகே, தேவனை அறிந்து அவருக்கு தேவனை அறிந்த கூட்டத்துல ரெண்டு விதமான கூட்டம் இருக்கு. ஒண்ணு, தேவனை அறிந்து அவருடைய வழிகளை பற்றி கொண்டு அவரை நேசித்து அவருக்காக வாழ்கிறவர்கள். இன்னொரு கூட்டம் இருக்கு, ஆண்டவரை ஊறுகா மாதிரி ட்ரீட் பண்ற ஒரு கூட்டம் இருக்கு. புரியுதா? என்னத்துக்கு? என் தேவைக்கு ஆண்டவரை இழுத்துக்குவேன், தேவை இல்லைன்னா ஃபுட்பால் மாதிரி எட்டி உதச்சிருவேன். இந்த கூட்டம் அவருக்கு சத்ருக்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கிறிஸ்தவன் என்ற பெயர் பெற்றவன் எல்லாம் கிறிஸ்தவன் அல்ல. கிறிஸ்துவுக்காக வாழுகிறவனும் கிறிஸ்துவுக்காக அர்ப்பணிக்கப்பட்டவனும் மட்டுமே தான் கிறிஸ்தவன். நான் அல்ல கிறிஸ்துவே என்று சொல்லுகிறவன் தான் கிறிஸ்துவினுடையவன். அந்த நியாய தீர்ப்பை கொடுக்க தேவன் எழும்பும்போது அவருடைய பிரசன்னத்துக்கு முன்னாடி தடைகள் எல்லாம் விலகுமா. ஆனா இப்ப பிரச்சனை ஒண்ணு இருக்கு, அதுக்கு வருவோம். அதுக்கு முன்னாடி சங்கீதம் தொண்ணூத்தி ஏழு அஞ்சு.
கர்த்தரின் பிரசன்னத்தினால் பர்வதங்கள் மெழுகு போல உருகிற்று, சர்வ பூமியினுடைய ஆண்டவரின் பிரசன்னத்தினாலேயே உருகி போயிற்று.
ம் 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 ஓகே, இப்போ இங்க சொல்றாரு, கர்த்தரின் பிரசன்னத்தில் பர்வதங்கள் மெழுகு போல் உருகி போயிற்று, சர்வபூமியினுடைய ஆண்டவர். ஓகே, இப்போ அகெயின் இந்த சங்கீதத்தையும் இதுக்கு முன் இருக்கும் சங்கீதத்தையும் நீங்க பார்த்தீங்கன்னா தேவனுடைய நியாய தீர்ப்புகளை குறித்து தான் பேசிக்கிட்டு வர்றார் சங்கீதக்காரன். இந்த தொண்ணூத்தி ஏழாம் சங்கீதத்தின் முதல் வசனத்துல அவர் சொல்றாரு, கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார். அப்ப கர்த்தர் ராஜரீகம் பண்ணும்போதுதான் அவருடைய பிரசனத்துல பர்வதங்கள் என்ன செய்யும்? ஓகே, இப்ப கர்த்தர் பூமியில ராஜரீகம் பண்ணிட்டு இருக்கிறாரா? இன்னும் வரல. ஆனால் அவருடைய ஆட்சி இந்த பூமியில இருக்கு. யார் மூலமா? யார் மூலமாங்க? புரியலையா? நிறைய டியூப்லைட் மாதிரி உட்கார்ந்துருக்கீங்க. கர்த்தருடைய ஆட்சி வெளியரங்கமா பூமியில இன்னும் வரல. ஆனா மறைமுகமா ஏற்கனவே அவருடைய ஆட்சி ஆரம்பிச்சிருச்சு. எப்படி ஆரம்பிச்சிருச்சு சொல்லுங்க? பக்கத்துல இருக்கவங்க பா சொல்லுங்க, உன் மூலமாவும் என் மூலமாவும் தான்மா. அல்லேலூயா. நீங்க இருக்கிறீங்கன்னா ஆண்டவர் உங்களை ரத்தின கல்லா தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். கவலைப்படாதீங்க. உங்களை வந்து ஆயிரத்தெட்டு வார்த்தை சொல்லலாம், பேசலாம், என்ன வேணா யார் வேணா என்ன பண்ணட்டுங்க. You are walking in God's way and God's word. Don't bother about them. புரிஞ்சதா? ஏன் இந்த துதி அவ்வளோ முக்கியம்? ஏன் நாங்கள் வந்து துதிங்க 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 என்னைக்காச்சும் பார்த்துருக்கீங்களா? நான் சும்மா உட்காந்து எல்லாரும் சொல்லுவாங்க, நீங்கள் பாஸ்டர், நீங்கள் எதுக்கு எந்திரிச்சு கையை தட்டி துதிக்கிறீங்கன்னுவாங்க. நான் சொல்வேன், நான் பாஸ்டராக இருக்கலாம், ஆனால் நான் துதிக்கலை, நான் என் சபையில் யாருடைய துதியும் மேலே போகாது. நானே தடையா நின்று கூரை போட்டு எல்லாத்தையும் தடுத்து நிறுத்திடுவேன். விளங்குதா? தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, துதி தான் நம்ம கையில் இருக்கிற ஆயுதம். கர்த்தர் நம் கையில கொடுத்திருக்கிற ஆயுதம். அபிஷேகத்துல நிறைஞ்சு நீங்க துதிக்கும் பொழுது அந்த அபிஷேகம் உங்களை பிரசனத்துக்குள்ள கொண்டாந்து விட்டுரும். நீங்க பிரசனத்தை சுமந்து கொண்டு வெளியில போனீங்கன்னா சும்மா இருக்கிறதுக்கு எடுத்துட்டு போகாதீங்க. உங்க தடைகள் ஆட்டோமேட்டிக்கா உடையும். நீங்க ஒண்ணும் செய்ய தேவையில்ல. ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க, நியாய தீர்ப்பு வராமல் தடுத்து நின்று கொண்டிருக்கிற எல்லா வல்லமைகளுக்கு விரோதமாயும் தேவன் உங்கள் மேல் வைத்திருக்கிற பிரசனம் செயல்பட்டு தடைகளை நிர்மூலமாக்கணும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரிஞ்சது? பிரசன்னத்தை சுமந்து கொண்டு போனீங்கன்னா இந்த தேசத்துல அநியாயத்தின் மேல அக்கிரமத்தின் மேல வராமல் தடுத்து நிறுத்தப்பட்டு இருக்கிற நியாய தீர்ப்புகள் உண்டாகும். தேவன் சும்மா இருக்கிற தேவனாங்க? நான் கேட்கிறேன், நம்ம ஆண்டவருக்கு என்ன கண்ணு கண்ணு இல்லையா? காது இல்லையா? அவர் காண்கிறவர் இல்லையா? கேட்கிறவர் இல்லையா? எத்தனை கூக்குரல்கள்! கிறிஸ்துவின் பேரை சொல்லி நாம் நிற்பதினாலே எத்தனை நிந்தைகள், அவமானங்கள். அவர் சும்மாவா இருப்பாரு? இருக்கவே மாட்டாரு. நம்ம சுமக்கிறோம், சந்தோஷமா சுமக்கிறோம். ஆனா எதற்காக சுமக்கிறோம்? ஆத்துமாக்கள் விடுதலையாக்கப்பட்டு கிறிஸ்துவின் அண்டையில சேரணும்ன்றதை தான் நம்ம சுமக்கிறோம். புரியுதா? கட்டி வைத்திருக்கிற அந்தகாரத்தின் கிரியைகளின் மீது நியாய தீர்ப்பை நீங்க செலுத்தினாதான் அவன் கட்டி வைத்திருக்கிற ஆத்துமாக்கள் விடுதலையாக்கப்பட்டு தேவனுடைய ராஜ்யத்துல சேர்க்கப்படும். வழங்கிச்சா? இத இதற்காகவே நீங்கள் தேவனால் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். எத்தனை பேர் புரிஞ்சுக்கிட்டீங்க? கர்த்தரின் கல கரத்துல பலமுள்ள ஆயுதமாய் நீங்கள் இருக்க வேண்டும். ஏன் கர்த்தர் இதை செய்கிறார்? ரெண்டே வசனத்தை வாசித்து முடிக்க போறோம். எசேக்கியேல் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். எசேக்கியேல் தேர்ட்டி எயிட் டுவெண்ட்டி.
என் பிரசன்னத்தினால் சமுத்திரத்து மச்சங்களும் ஆகாயத்து பறவைகளும் வெளியின் மிருகங்களும் தரையில் ஊறுகிற சகல பிராணிகளும் தேசமெங்கும் உள்ள சகல நரஜீவன்களும் அதிரும்.
ம் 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 ம்
பர்வதங்கள் இடியும், செங்குத்தானவைகள் விழும், எல்லா மதில்களும் தரையிலே விழுந்து போம் என்று என் எரிச்சலினால் என் சினத்தின் அக்கினியினாலும் நிச்சயமாய் சொல்லுகிறேன்.
ம் ம் ஓகே, எல்லாம் என் சமூகத்துக்கு முன்னாடி எவ்வளவு பெரியவனா இருக்கட்டும், எவ்வளவு வல்லவனா இருக்கட்டும், எவ்வளவு அறிவாளியா இருக்கட்டும், எவ்வளவு தந்திரக்காரனா இருக்கட்டும், எவ்வளவு பலன் உள்ளவனா இருக்கட்டும், எவனா இருந்தாலும் என் பிரசனத்துக்கு முன்னாடி என்ன செய்ய முடியாது? நிக்க முடியாதுன்னு ஆண்டவர் சொல்றார். ஓகே, இப்போ முக்கியமானது ஏன் கர்த்தர் இதை செய்கிறார்? Why does God do this? வாசிங்க எசேக்கியேல் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். Ezekiel chapter thirty eight verse twenty three.
இவ்விதமாய் நான் அநேக ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக என் மகத்துவத்தையும் என் பரிசுத்தத்தையும் விளங்க பண்ணி அறியப்படுவேன்.
ம் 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 ம்
அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள்.
ஹல்லேலூயா. இந்த கணம் அவருடைய பரிசுத்தவான்கள்.
யாவருக்கும் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும்.
இந்த கணம் தூக்கம் வந்துருச்சா? பசி வந்துருச்சா? முக்கியமான ஒரு காரியம் இருக்குங்க. இதை புடிச்சுக்கிட்டு போனீங்கன்னா தான் நீங்க சாப்பிட்ற சோறு உடம்புல ஒட்டும். புரியுதா? என்ன சொல்றாருங்க?
இந்த கனம் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கு உண்டாகும். என்ன கனம்? அவருடைய நியாய தீர்ப்புகளை பூமியிலே செலுத்தும் போது கர்த்தருடைய பிரசன்னத்தினால தடைகள் அகன்று போய் அவருடைய நியாய தீர்ப்புகள் வந்து நிறைவேறும். எதற்காக? அங்க சொல்றாரு, என் மகத்துவத்தையும் என் பரிசுத்தத்தையும் விளங்க பண்ணும்படியாக. ஹல்லேலூயா. என் பரிசுத்தத்தையும் என் மகத்துவத்தையும் விளங்க பண்ணும்படியாக. இன்னைக்கு யாருடைய பொறுப்புங்க அது? தேவனுடைய பரிசுத்தத்தையும் அவருடைய மகத்துவத்தையும் அவருடைய மேன்மையை அவருடைய மகத்துவத்தை அவருடைய மகிமையை இந்த பூமிக்கு விளங்க பண்ணுவது யாருடைய கையில இருக்கு? உங்க கையை உயர்த்தி சொல்லுங்க, என் கையில இருக்கு, என் கையில இருக்கு. ஆண்டவருடைய பிரசனத்தை சுமந்தீங்கன்னா நியாய தீர்ப்புகளை தடுத்து கொண்டிருக்கிற எல்லாம் உருகி ஓடிரும். நீங்க வாயை திறந்து வார்த்தையை சொல்வீங்க. எழுதப்பட்ட நியாய தீர்ப்புகளை நீங்கள் அறிக்கை செய்ய அந்த நியாய தீர்ப்புகள் நிச்சயமா இந்த பூமியில நிறைவேறும். இந்த தேசத்தின் எதிர்காலம் உங்கள் கையில இருக்கிறது. நாங்க பாடுவோம் ஒரு பாட்டு, மௌனமா இருக்காதே, இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாய் இருக்காதே. இந்தியா இயேசுவை அறிந்திடும் காலம் இதுதான், இதுதானே. இந்த தேசம் அவர் கர்த்தர் என்பதை அறிந்து கொள்ளும் நாட்கள் வந்துவிட்டது. எப்படி எப்படி சுவிசேஷம் போறது போறது ஒரு பக்கம், அது சுவிசேஷம் போறது விளைவு. அதுக்கு முன்னாடி நடக்க வேண்டியது என்ன தெரியுமா? நாங்கள் எதிர்பாராத பயங்கரமான காரியங்களை தேவரீர் நீர் செய்த போது நீர் எழுந்தருளினீர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். மலைகள் உருகி போச்சு, செங்குத்தானதெல்லாம் விழுந்து போச்சு, மனுஷன் மேன்மை பாராட்டினதெல்லாம் தூசிய போல புகைய போல கடந்து போயிருச்சு. ஹல்லேலூயா.